ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி. இது மூன்றாவது பாசுரம். நாராயணனே பரம்பொருள். இதுதான் மெசேஜ் இந்த பாசுரங்களில். பரந்த தெய்வமும் பல்லுலகும் படைத்து அன்று உடனே விழுங்கி கரந்து உமிழ்ந்து கடந்து இடந்தது கண்டும் தெளியகில்லீர். சிரங்களால் அமரர் வணங்கும் திருக்குருகூரதனுள் பரன் திறமன்றி பல்லுலகீர் தெய்வம் மற்றில்லை பேசுமினே. பரந்த தெய்வமும் பல்லுலகும் படைத்து அன்று உடனே விழுங்கி கரந்து உமிழ்ந்து கடந்து கிடந்தது கண்டும் தெளியகில்லீர். சிரங்களால் அமரர் வணங்கும் திருக்குருகூரதனுள் பரன் திறம் அன்றி பல்லுலகீர் தெய்வம் மற்றில்லை பேசுமினே. பரந்த தெய்வமும் பல பலகையான தெய்வங்கள் அவரவர் அரியரி வகை வகை அப்படின்னு எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி பல தெய்வங்கள். பரந்த தெய்வமும் பல் உலகும் பல உலகங்களையும் அங்கே இருக்கிற மக்கள்களையும் ஜீவராசிகளையும் படைத்து அன்று உடனே விழுங்கி, அன்றுடன் அன்றுன்னா பிரளய காலம் வந்தபோது தக்க சமயத்தில் அவற்றை விழுங்கி கறந்து தன்னுடைய உடலுள் வைத்து பாதுகாத்து உமிழ்ந்து நிலைமை சீரான பிறகு இந்த உலகத்தை மீண்டும் வெளிக்கொணர்ந்து கடந்து இடந்தது கண்டும் தெளியகில்லீர். கடந்து திருவிக்கிரமானாக நிமிர்ந்து உலகத்தை கடந்து அளந்து இடந்தது வராகமாக இந்த உலகத்தை இடந்தது கண்டும் இதெல்லாம் பார்த்தா கூட இன்னும் நீங்கள் தெளியவில்லை. அதான் அர்த்தம். ஆச்சா. பரந்த தெய்வமும் பல்லுலகும் படைத்து அன்று உடனே விழுங்கி கரந்து உமிழ்ந்து கடந்து கிடந்தது கண்டும் தெளியகில்லீர். அர்த்தமாச்சு. சிரங்களால் அமரர் வணங்கும் திருக்குருகூர் அதனுள் தலையால் அமரர்கள் வணங்குகிறார்கள். வணங்குதல் வேற, வேறு கை கூப்பிட்டு போயிடுவா. இல்லை, இவாள்லாம் குனிஞ்சு தலையால் சிரங்களால் வணங்கும் அமரர்கள் வணங்கும் திருக்குருகூர் அதனுள் இருக்கின்ற பரன் அந்த பரம்பொருளுடைய திறம் அன்றி திறமையன்றி பல்லுலகீர் இந்த உலகத்தில் இருப்பவர்களே தெய்வம் மற்றில்லை, தெய்வர்கள் வேற தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்ல வர.
பரன் திறம் அன்றி பல்லுலகீர் தெய்வம் மற்றில்லை பேசுமினே. அதென்ன பேசுமினே? உங்கள்கிட்ட தான் ஆன்சர் இருந்தால் சொல்லுங்கோ அப்படின்னு அர்த்தம். வேறு தெய்வம் வேறு ஏதாவது உண்டு என்று நீங்கள் நினைத்தால் சொல்லுங்கள் அப்படின்னு அர்த்தம். இல்லை இந்த மெசேஜை எல்லார்ட்டையும் பரப்புங்கோ, நாராயணனே பரம்பொருள் அப்படிங்கிற விஷயத்த எல்லார்ட்டையும் சொல்லுங்கோன்னு அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம் பேசுவோம். இதுதான் பாசுரம். படிக்கலாம் பாசுரம். பரந்த தெய்வமும் பல்லுலகும் படைத்து அன்று உடனே விழுங்கி கரந்து உமிழ்ந்து கடந்து கிடந்தது கண்டும் தெளியகில்லீர், சிரங்களால் அமரர் வணங்கும் திருக்குருகூரதனுள் பரன் திறம் அன்றிப் பல்லுலகீர் தெய்வம் மற்றில்லை பேசுமினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.